என்ன பண்ணாலும் பணம் கையில் நிற்க மாட்டேங்கிறது. பணத்தை ஈர்க்கிற சக்தி வேணும். அதுக்கு என்ன தேவை தெரியுமா? இந்த மாதிரி மூணு பிரியாணி லீஃபு, மூணு காயின்னு, ஒரு சின்ன பாட்டில், அரிசி, பட்டையோட பவுடர், அவ்வளோதான். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தியை எப்படி அதிகப்படுத்திக்கிறதுங்கிறத வந்து செய்முறையை காமிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். இன்னும் வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் கூட ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய இதில் வந்து நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக இருக்கும். அதோடு இல்லாமல் எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓடிடாதீங்க. நல்லா வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய டிப்ஸு தான் அதெல்லாம். ஃபஸ்ட்டு வந்து அதை பண்ணுங்கள். எந்த தவறான முடிவுக்கும் போயிட வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக என்னை நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனலை பாருங்கள். கம்பல்சரி ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களோட பிரச்சனை அத்தனையுமே தீர்ந்து போயிடும். ஓகே.
எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பணத்தை ஈர்க்கிற சக்தி வேணும், நம்ம ஒரு மணி மேக்னெட் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இது. கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் மூணு பிரியாணி லீஃபு, மூணு காயின்னு, ஒரு பாட்டில், அதாவது கிளாஸ் பாட்டில், இவ்வளோ தான். இதை எடுத்து வச்சுட்டு எப்படி பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூணு பிரியாணி லீஃபில் வந்து ஒன்றில் வந்து மணின்னு எழுதிக்கோங்க, இன்னொன்று வந்து லக்குன்னு எழுதிக்கோங்க, இன்னொன்றில் வந்து உங்கள் பேரை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? மூணு பிரியாணி லீஃபில் ஒன்றில் மணி, ஒன்றில் வந்து லக்கு, இன்னொன்றில் வந்து உங்கள் பேர். அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மூணு பிரியாணி லீஃபையும் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டுருங்க. இந்த பாட்டிலில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் போடுங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இதில் காமிக்கிறேன். அரிசியை எடுத்து இதில் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு காயின் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதை வந்து இதை உள்ளே போட்டுருங்க. இது மேலே வந்து கொஞ்சம் பட்டையோட பவுடரையும் தூவி விட்ருங்க. இந்த க பாட்டிலை வந்து மூடிடுங்க. மூடிட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட இன்டென்ஷன் உங்களுக்கு வந்து என்ன, பணம் நிறையா வரணும், நீங்கள் ஒரு மணி மேக்னெட் ஆகணும், பணம் எல்லா திசையிலேருந்தும் உங்களுக்கு ஓப்பன் ஆகி வரணும், நல்லா உழைக்கிறீங்க, அதுக்கேற்ற வந்து பணம் வந்துகிட்டே இருக்கணும். இதுதான் உங்களோடது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுக்கு படுக்கிற இடத்துல தலைமாட்டடியில் ஏழு நாள் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கும் பண தடங்கள் எல்லாம் உடச்செறிஞ்சு பணத்தை ஈர்த்துட்டு வரத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது தலைமாட்டடியில் ஏழு நாள் வச்சுக்கோங்க. ஏழு நாளைக்கு மேலே வச்சுருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது அப்படியே கூட இருக்கலாம்.
இது வந்து பயங் பணத்தடையை உடச்சி உங்களுக்கு பயங்கரமான வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ கூட இப்போ நான் பண்ணிவிட்டு இப்போ வைப்பேன் என் தலைமாட்டு அடியில். இது வந்து நீங்கள் ஒரு ஒரு மாதம் கழித்து வேண்டாம்னாக்கா இந்த பழைய இதெல்லாம் தூக்கி போட்டு காயின்ஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு திரும்பி புதுசாக ஒரு இலையில கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். இதில் வந்து நீங்கள் இன்னொரு ஒரு இது என்னன்னாக்கா உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களோட பேரை கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். இதில் உங்களுக்கு யாராவது வந்து பணம் கஷ்டப்படுறாங்க, உங்கள் பசங்களோ இல்லை யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேரை கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். இது ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இந்த இது தாந்திரிக்கு எல்லா மதத்தினரும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பணம் இல்லையே நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. நிறைய தாந்திரிக் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பார்த்து பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு பண வரவை அதிகமாக்கி பணம் வந்து பெருகும், மல்டிப்ளை ஆகும். இது பணம் பல மடங்கு பெருகும். அதோடு இல்லாமல் வந்து இந்த சின்னமன் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பட்டையோட பவுடர், இது வந்து பணத்தை ஈர்த்துன்னு வரும். இது ஈர் ஈர்ப்பு சக்தி வந்து இந்த இதுக்கு பட்டையோட பவுடருக்கு ஜாஸ்தி. இது எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கும் பல மடங்கு பெருகிறதுக்கும் பெருக்கிறதுக்கும் தான் இது எல்லாமே. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நீங்கள் பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உழைங்க, அதுக்கேற்ற இது வந்து பணம் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. அது பெருகிண்டேவும் இருக்கும், சேவிங்ஸும் ஆகும்.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஆன்மீக பொருள் பர்சனலாக வேணும்னாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட இல்லாமல் HERBAL பொருட்கள் ஏதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு இயற்கை டை, இன்னும் வந்து உங்களுக்கு சுகருக்கு டயபெட்டிக்கு பவுடர், முட்டி வலி முழங்கால் வலிக்கு கஷாயம் பவுடர், ஹெல்த்துக்கு கஷாயம் பவுடர், எது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.